ஹலோ ஹலோ, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, எங்கடா எங்க நல்ல பிள்ளை? நாங்கள் வந்துட்டோம், colombo வந்துட்டோம், colombo வந்துட்டோம்.
இங்கே இருக்கேன் நான், இங்கே இருக்கேங்க.
இறங்குவோமா இறங்குவோமா, இறங்கி போவோமா எங்களோட ரூமுக்கு?
எடுங்கட்டா வாயிலிருந்து வரல.
ஏய் நல்ல பிள்ளை, ஏய் நல்ல பிள்ளை.
போறோம்.
மித்ர மஸ்து. சரி, நான் வந்து மரதானை தாண்டியாச்சு. இப்போ பெட்டா தான் அது இறங்கினோடனே அங்கே ரூமுக்கு போகிறது தான்.
பேக் தூக்கணும்.
இதுதான். யார் எதை தூக்குற இப்போ? சரி, நான் கீழே போயிட்டு பார்ப்போமே.
ஆ
இப்போ இறங்கணும். சிரா ரெடியா ரெடியா ஈராங்கண்ணி ரெடியா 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 colombo பார்க்க ரெடியா.
ரெடி ரெடி ரெடி. என்னடா அங்கால வாக்க பார்த்துட்டு இல்ல, அதுதான்
அந்த அங்கிளை பார்க்குறான்னா அவர் என்ன பார்க்குறத பார்க்கவே இல்லையா?
இல்ல இல்ல, அந்த அங்கிட்ட கழுத்துல என்ன இருக்கு அதை பார்க்குறது சரியா?
ஹை,
வாய் பார்க்க தங்கத்தில் தங்கத்தில் அந்த கிலோ மாதிரி ஒன்று போட்டிருக்காரு.
தங்கத்தையே பார்க்குது. அவர் அந்த விழுவ பார்க்குது, கழுத்தில் மாட்டின விழுவ ஒரு ஆள்கிட்ட காட்டையிலேருந்து காட்டுறேன், என்னத்தை பார்த்துட்டு வாய் பார்த்து புதின ஒரு கொண்டுலாம் கொண்டுலாம் கொண்டுலாம்
தாத்தி மாதிரி தாத்தி மாதிரி தாத்தி மாதிரி.
போடுங்க. இந்த விலங்கு என்னத்தை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லி. ஹாய், இவர் வந்து பாகிஸ்தான் ஃப்ரெண்ட், அவர் வந்து ஒரு இந்தியன் ஃப்ரெண்ட். எப்படி ஹெல்த்தியாக இருக்கா ரெண்டு பேரும் பக்கத்தில்? அவர் சொல்கிறார் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கொள்வோம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் கூட்டாளின்னு சொல்லி.
No fight, only love.
Please. இதுதான் நாங்கள் வந்த train. நம்மளோட வந்த எல்லாரும் வீட்டை வீட்டை போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இன்னொரு பொறுப்பு இல்லாமல் இருக்கோம். அதுக்கு முன்னுக்கு ஒரு உடன்படிக்கை மாதிரி சரி, டவுட்டை கிளியர் பண்ணுற விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ இதை வந்து இப்போ யார் தூக்குற?
என்னது? நீங்க
இந்த கருப்பேக்கையா
தோல்ல மாட்டிக்கோங்க.
வந்து இப்போ க்ரௌடுக்குள்ள நடக்க கிடக்கு. இப்போ நாங்கள் ரூம் புக் பண்ணிக்க வந்து பெட்டால தான். நாங்கள் வந்து மற்ற பேக் தான் நாங்கள் ரெடி பண்ணினேன்னா அது வந்து எங்களுக்கு மைக்கை எப்படி வச்சு காய்க்கிற ரீசன் என்ன, சரியான க்ரௌடாக இருக்கு, ஸோ சத்தமாக இருக்கு, அதில் மைக்கில் சவுண்ட் எடுபடாது, அதில் இப்படி வச்சு காய்க்கிற.
மத்ததோ
நாங்கள் அந்த தோல் பேக் 70 லிட்டர் அது எடுத்து பார்த்தா அது ஒரு மாதிரி பால் குடல் மாதிரி இருக்குது அதுக்குள்ளே எல்லாம். அப்படி என்ன அர்த்தம்னு சொன்னால் எல்லாம் அந்த அதுக்குள்ள இந்த அவ்வளோ சாமானை கொண்டு வர அதில் தூக்கி போட்டு நாங்கள் திரும்ப எங்களோட பழைய குருடி கலவ துருடியின் கோட்பாட்டுக்கு அடிப்படையிலே எங்களோட பழைய ரெட் பேக்கை எடுத்துட்டோம்.
கஷ்டம் அது. ரொம்ப ரொம்ப நாளைக்கு. ஆமா.
அப்போ நான் வந்து இப்போ க்ரௌடுக்குள்ளே வந்து இதை உருட்டிட்டு போகலாம், சரியா?
ஓ
அப்போ இந்த கருப்பு பேக்கை யார் தூக்குற?
பின்னே கொழுவுங்க,
கருப்பு பேக்கையா? அப்போ இதை ரெட் பேக்கை
உருட்டுங்க. கையால உருட்டிட்டு போங்க.
அப்போ யார் வீடியோ எடுக்கிற?
வீடியோ எடுங்களே. ஒரு கையால உருட்டி ஒரு கையால வீடியோ எடுங்களே.
அவ ஃபிராவை நீங்கள் கொண்டு வாங்க அப்போ, சரிண்ணா?
அதையும் தூக்கிட்டு வாங்கப்பா.
அடியே அடி போனு பவுடி பண்ணிட்டு இருக்கா.
நான் அழகா பாதுகாப்பா உங்களோட வாரேன். நான்
என்ன தொலையாம வருவீங்களா நீங்க? வலது கையில ஃபிராவாம், இடது கையில கேமராவாம். அப்ப எந்த கையில ரெட் பேக்கா எழுதிட்டு வர? அப்ப கொடை பிடிச்சி அது கொடையும் பிடிக்கும் உங்களுக்கு?
ஒரு தள்ளு வண்டி வாங்கி நல்லா இருக்கும் தானே அது.
எஸ். இப்போ நாங்கள் நடந்து தான் போக போகிறோம். ஏன்டா நாங்கள் அந்த இந்த ரூமுக்கு கால் பண்ணி கேட்டேன் வீலில் வரணும் என்ன மாதிரின்னு சொல்லி. அவன் சொன்னான் வீலில் வந்தால் எங்களை அங்களை எங்களை சுற்றி 1000 ரூபா 900 ரூபா எடுப்பானாம், நடந்து வந்தால் இந்த உள் ரோட்டு பக்கத்தில் வருமா வண்டி. அதெல்லாம் நடந்து தான் போக போகிறோம். பரிசையார நானா இங்கே தான் இருக்கார். நாங்கள் அவருக்கு கால் பண்ணி கூப்பிட்டு அவர் வருவார். சொன்னார் நீங்கள் வந்த பிறகு கால் பண்ணுங்கன்னு. நான் உடனே நீ கால் பண்ணலை, சார் டயர்ட் தானே, வந்து ஃபஸ்ட்டு உட்காருவோம்னு சொல்லி. ஏன்னா இமான் ஃபிரா என்ன சொல்கிறாங்க?
ஆமா. அச்சோ அச்சோ. இமான் வீரா இடம் தானே.
ஹலோ ஹலோ
அங்கே பார்த்து இங்க திரும்புதே இல்லை, அங்களை தானே விளங்குது. இங்க train அடைச்சிட்டு நிக்குதே.
ஹலோ மேடம், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
சத்தி சத்தி சத்தி.
தாத்திர டேர்ன் முடிஞ்சு, உம்மிர டேர்ன் முடிஞ்சு, இப்போ Iman Fira turn. Iman Fira vomit.
அதுதான் இமான் வீரா ரூமுக்கு கொண்டு போவோம். டக்குன்னு லேட் பண்ணுவோம்.
ஓகே ரெடியா? ஜெருக்கணி ஜெருக்கணி போமா.
எஸ் பாய்.
நான் ஏதோ பவுடிக்கு சொல்கிறாள் நினைச்சேன், இது கடைசியில் அதான் நடந்திருக்கு. நான் தான் வெட்டியே சொல்றேன், நான் தான் கருப்பு பேக்கையும் தூக்கியிருக்கேன், நான் தான் கேமராவே எடுத்திருக்கேன். ஆ ஃபிராவை தூக்கியிருக்கானா, அப்போ பரவாயில்ல.
என்ன
இல்லை எல்லாத்தையும் நான் தான் தூக்கியிருக்கேன். அப்போ சொன்னதே பவுடிக்கு இல்லைன்னா உண்மையாக தானே?
என்ன புள்ளைய நான் தூக்கியிருக்கேன்?
பர்சியா, ஏய் இந்த இடம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஞாபகம் இருக்கு. பர பர பரன்னு ஓடி வந்து கையில தூக்கிட்டு ஓடி வந்து
ஓ ஃபிரா பிறக்கும் போது நாங்கள் ஒருத்தர் கொழும்புக்கு வந்த டைம்ல பர்சியா நிறைய என்னது அந்த சட்டி முட்டி சாமான்லாம், என்னது அந்த சட்டி முட்டி சாமான்,
சட்டி முட்டி பல கல கல கலான்னு வேற சத்தம்.
ஓ அந்த புட்டா விற்கிற அது அது அந்த அலுமினியம் அது அப்படின்னு நிறைய கடை கடைன்னு சத்தம் கேட்கிற சாமான் ரெண்டு பர்சியோட கையில்.
நான் என்ன
அது வந்து கிஃப்டாக கிடைச்சது. அதை கொண்டு போயிட்டு ஃபேமிலிக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நாங்கள் நிறைய train வந்து எடுக்க போகிறான்.
எடுக்க போறேன். இது ஓடிட்டு ஓ
ஸோ train ஆல்மோஸ்ட் எடுத்துட்டான். சரியா? நான் ஓடி போயிட்டு சீட்டை பிடிக்கணும்னு ஓடிட்டேன்.
இது ஓடிட்டு பாப்பா. எனக்கு ஓடி வரதுல நான் அப்ப ஷூ, அது எனக்கு ஷூ கலர் கொஞ்சம் பெருசு.
பர்சியா ரெண்டு ரெண்டு
கையில எடுத்தே ஒரு ஓடினா ஓட்டம்.
வெள்ளத்துல ஆகலாம்.
எல்லாரும் வளர்த்துறாங்க. வளர்த்து வளர்த்து வளர்த்து
அந்த இடம் தான் இது, லைஃப்ல மறக்காது.
மறக்கிறேன். எப்ப வந்தாலும் ஞாபகம் இருக்காருன்னு கேட்டுக்கொள்ற இடம் தான் இது.
பெட்டா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியே ஆகுறோம் வெயில்.
செம்ம வெயில் என்ன காலையில.
ஆனா சந்தோஷமான விஷயம், நான் ரெண்டு கூட கொண்டு வந்தோம். ஆனா ரெண்டு கூட கொண்டு வரக்குள்ள எனக்கு தெரியும் மழை பெய்யாதுண்டு. அது வந்து அந்த வெயில் அடிக்குது. ஸோ ஆசைப்பட்ட மாதிரி கொஞ்சம் வெளியே தெரியலாம். மழை பெய்யதான் kandy இருக்கு எங்களுக்கு. என்ன வெளியேறு.
எங்க டிக்கெட் செக் பண்ணது யாரும் இல்லையா? அநியாயம் வரிசையா டிக்கெட் எடுத்து 1500 ரூபா 3000 ரூபா.
நான் டிக்கெட்டு போடல, அதுக்குள்ள போடணுமா?
ஆ
அதுல
நீங்க அதை கொண்டுட்டு நாளைக்கு வாங்க, அடி விழும். ஆ
வெளியே வந்தாச்சா?
அதை கொண்டுட்டு நாளைக்கு வாங்க.
அடிதான் விழும். எங்க
எஸ் வந்தாச்சு. இந்த மூச்சு காற்று அந்த வாசம் அடிக்குதா?
வெளியே வந்தா
அந்த சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, அதே மாதிரி பெட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு வாசம் உண்டு தானே.
அதுதான் கவனம்.
வந்தாச்சு.
வந்தாச்சு வெளியே.
வெயிட்டிங் ஃபார் மஷான். மஷான் வருவார். மஷானோட சேர்ந்து நாங்கள் பக்கத்தில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் ரூம் புக் பண்ணிக்கிறதால நாங்கள் நடந்து போக போகிறோம். நான் அதுக்குள்ளே சொன்னேன், உங்களுக்கு அது கிளியராக கேட்டிருக்குமே தெரியா. ரூம்காராக்கள் சொன்னாங்க, நீங்கள் ஆட்டோவில் ஏறினீங்கன்னா 1000 ரூபா 900 ரூபா.
ஆஹா,
ஆட்டோக்காராக்கெல்லாம் பார்த்து பார்த்து தான் போகிறாங்க. எல்லா ஆட்டோக்காராக்களும் அப்படி ஸ்கேம் பண்ணுவாங்கன்னு இல்லை, அவங்க சொன்னாங்க எங்கள்கிட்ட.
எங்க my சொன்னாங்கண்ணே, my brother where are you?
செம பசி. பழமையாக பர்சையாக சொல்கிற டயலாக் இன்னைக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு பசி இல்லை, எனக்கு கொஞ்சம் வொமிட் ஃபீல் திரும்பவும்.
என்னடி ஒமிட் ஒமிட் இருக்கியா? என்ன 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 ஒமிட்டு ஒமிட்டு?
யார் யார் ஸ்டார்ட் பண்ணி நேற்று காலையில எனக்கு நான் சொல்றேன், வீட்டை வரக்குள்ள சொல்றேன், என்கிட்ட இப்படி கதைக்காதீங்க கதைக்காதீங்க வேணும் வேணும் காய்ச்சிச்சுமா வந்து. அதுக்கப்புறம் வந்து சொல்லிச்சு பாத்தீங்களா, சாப்பிட்ட அப்புறம் எனக்கு இப்பதான் நிம்மதி, நான் எடுத்தேன்னு சொல்லி.
நீங்க இதை சொல்றீங்க, நான் வந்து அந்த வீடியோல நான் ஒமிட் பண்ணியே காட்டிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் பண்ணி காட்டியிருந்தா என்ன நிலைமை?
ஐயோ ஓகே,
வெயில் வெயில் வேணும் வெயில் வேணும்னு கேட்டீங்க, போதுமா வெயில்?
நாங்க கேட்டேன் பாவம் பிறா வெயிலுக்குள்ள தடமாறுது, வெயிலே பார்த்தது இல்லை மேடம்.
அதுதான் ஹிரா யோசிக்கும், எங்கடா கூட்டி திரியுறீங்க.
ஆட்டோ போகுதும் இல்லை, என்னடா வாப்பா.
அதுதான் ஆட்டோக்காரன் போறாலும் இல்லை, நான் நடந்து முந்திட்டு கிடக்கேன், காலில் மூட்டு போட்டா பண்ணிட்டு கிடக்கான்.
இதில் என்ன ஸ்பீடு நடக்குது அல்மா, என்னை விட்டுட்டு இவ்வளோ ஸ்பீட், ஏன் இவ்வளோ ஸ்பீட்?
ஆ ஒருக்கா பெட்ல போயிட்டு தூங்கணும், அவ்வளோ அவசரம்.
நான் ஹலோ என்ன பேசிக்கொண்டோம்? நான் தான் தூங்குறேன், நீ பிள்ளைய வச்சு கொள்ற. ஹலோ என்ன இது? எனக்கு தான் அந்த போன் அடிச்சது.
எங்க நம்மளை கைடு தான் இல்லை வந்து நிற்கிறார்.
வந்துச்சு
ஒரு வழியா ரூமுக்கு வந்தாச்சு. வேற லெவல் டயர்ட்.
செம்ம டைம்.
தண்ணி வாங்கினீங்க தானே, அது பேக்கில் இருக்கு தானே.
பேக்ல இருக்கு.
ட்ரெயினில் வாங்கின தண்ணி குடிக்கவே இல்லை.
அதுதான்.
அவங்க போகிறாங்க, மச்சான் பெட்டியை தூக்கிட்டு. பாப்பா ஒரு ஆள் இருந்து எவ்வளோ பெரிய ஹெல்ப். சிசிடிவி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
சரி.
ஓகே, இடத்துக்கு வந்தாச்சு. சரி, நாங்கள் அப்போ சந்திப்போம் ரூம் ப்ளாக்ல. என்னது ரூம் டூர்லையா?
ஓ இது சரி, நாங்கள் சிட் பண்ணுறோம்.
என்ன செய்கிறாங்க எங்களோட லிட்டில் பிரின்சஸ்? பிரின்சஸ் என்ன செய்கிறாங்க?
பிரின்சஸுக்கு ஏல, பிரின்சஸுக்கு தூக்கம் வந்து வேணாம்.
ஹலோ, சாரியா, sorry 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 sorry, okay okay,
சரி சரி.
hi.
Hi.
அதுதான் எல்லா இடத்தையும் கண்ணாடி வச்சுருக்காங்கண்ணா.
என்ன இது இன்னும் போகணுமா? எனக்கு என்ன இது?
இது இன்னும் முடியவில்லை. சரி, நான் வந்துக்கோ கேமரா நீங்கள் தூக்குறீங்களா?
இல்லை வேணாம்,
இங்கே நான் பெர்மனெண்ட்டாக வீடு எடுத்தாலும் பரவாயில்ல, சிக்ஸ் பேக் வந்துடும். ஃபர்ஸ்ட் பழைய சிக்ஸ் பேக் எடுத்துருவேன்.
நான் வர மாட்டேன் பாப்பா. நீங்க அங்கே ஏறி இறங்குறேன்.
உங்களுக்கு தெரியுமா, இர்ஃபானுக்கு முதல் சிக்ஸ் பேக்கில் இருந்து
இன்னும் இருக்கா?
சிக்ஸ் பேக்கா?
இல்லை ஸ்டெப்ஸ் முடிஞ்ச.
அப்போ ஸ்டெப்ஸில் இருந்த முடிஞ்சு. ஓ
அம்மா தீரா, என்ன தீரா? அப்படி வயிற்றுல கூட நான் நடந்ததில்லை இப்படி.
ஓகே, ரீச்ட். சரி, இதான் எங்கள் ரூம். வெளியே போனால் அதுக்குள்ள விளங்கும். சரி, நாங்கள் அப்புறம் சந்திப்போமா? பாய் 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 பாய்.
பாய்.